வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்றைக்கி அரசியல் கட்சிகள் வந்து இந்த லஞ்சத்தை வந்து உரம் போட்டு நல்லா உறுதியாக ஸ்ட்ராங்காக வளர்த்து வச்சுருக்காங்க. அதற்கு உதாரணமாக என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. சுமார் 42 ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு 20 வயசு. அப்போ வேலை இல்லை, வேலை இல்லாமல் வேலை தேடிட்டுருக்கேன். அந்த நேரத்தில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அவங்க அதனால் லீகல் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு டி நகரில் இருக்க அந்த தாசில்தார் ஆஃபீஸ்க்கு போனேன். போயிட்டு அப்ளிகேஷன் கொடுத்தேன். அதை வாங்கிட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே நாளைக்கு வாங்கன்னாங்க. அப்படியே மறுபடியும் போனேன். 2 நாள் பொறுத்து வாங்க, 4 நாள் பொறுத்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதம் இழுக்கடிச்சாங்க. என்னால் நான் சைக்கிளில் தான் போவேன், பழைய சைக்கிள், அதுவும் எங்கள் அப்பா சைக்கிள். நொந்து போயிட்டேன். அப்புறம் கேட்டேன், ஏன் சார் என்ன சார் டிலே பண்ணுறீங்க அப்படின்னு. உடனே அந்த கிளார்க் இருக்கார் இல்லையா, யாரை அவர், தம்பி நீங்கள் போய்ட்டு ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று வாங்கிட்டு காஃபி ஒன்று வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னாரு. சரி காசு கொடுங்க சார்னு. காசா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் ஷாக் ஆகிட்டார். என்னடா அது காசாக கேட்டால் ஷாக் ஆகிற வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா இல்லைன்னா அடுத்த வாரம் போ அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு கோவம் வந்துச்சு. ஏங்க நானே வேலை இல்லாமல் எங்கே வேலை கிடைக்குன்னு சுற்றிட்டுருக்கேன், நீங்கள் என்ன போய் காப்பி வாங்கிட்டு வா, டிஃபன் வாங்கிட்டு வான்னா என்ன அர்த்தம் அது அப்படின்னு பயங்கரமாக கத்துனேன். ஏங்க இங்கே பாருங்கள், ஜனங்கள்லாம் பார்த்து இங்கே பாருங்கள், என்ன போய் காப்பி டீ வாங்கி தர சொல்கிறாருங்க ஒரு லீகல் சர்டிஃபிகேட்டுக்கு, என்னங்க நியாயம் இது அப்படின்னு பயங்கரமாக கத்துனோடனே உள்ளேருந்து தாசில்தார் டெங்கு டெங்கு டெங்குன்னு பெல் அடித்தார். அந்த பெல் அடிச்சுன்னா அவர் போனார் கிளார்க்கு. என்னப்பா முதல்ல அவருக்கு என்னன்னு பார்த்து இன்னைக்கு உடனே செட்டில் பண்ணி அனுப்புப்பா அப்படின்னாரு. அப்புறம் எழுந்து வந்து அந்த ஆள் அப்புறம் அதை எடுத்து அதை கையெழுத்து போட்டு லீகல் சர்டிஃபிகேட்டை கொடுத்தாரு. இந்த அளவுக்கு 42 ஆண்டுகள் முன்னாடியே லஞ்சம் வந்து உறுதியாக இருந்தது. அது இன்னைக்கு படிப்படியாக வளர்ந்து எந்த ஒரு இது எடுத்தாலும் சரி, அரசு துறையில் இருக்க அலுவலகத்தில் லஞ்சம் இல்லாமல் இல்லைங்க. ஆமாங்க, நீங்கள் இப்போ ஒரு பத்திரம் பதிவு பண்ணி பாருங்கள், கரெக்டான தொகைக்கு பண்ண முடியாது. தாசில் ஆஃபீஸ் போய் பாருங்கள், பட்டா அப்ளை பண்ணி பாருங்கள், ஆர்ஐ போய் பார்க்கணும் என்ன நடக்குதுங்க. ஆர்டி ஆஃபீஸ் அதுக்கு மேலே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அங்கே இருக்க கம்ப்யூட்டர் சென்டரில் போய் நம்ம காசு கொடுத்தோம்னா முடிஞ்சிடும். இது பாருங்கள், நீங்கள் என்ன வேணால் பண்ணி சம்பாதிங்க, நான் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க வச்சுங்க, எல்லா காசும் உங்கள் பையன் பிடிங்கிட்டு நாய் மாதிரி நடத்துவான் உங்களை. ரிட்டையர்ட் ஆனால் தான் அந்த அருமை தெரியும். அரசு ஊழியர்களே, அது கடைசி தண்டனை, இறைவன் தர தண்டனை உங்களுக்கு, சரிங்களா? அரசியல்வாதிங்க இப்போ நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் ஒரு ஆண்டவன் ஏதாச்சும் ஒரு பண்ணுவார். நன்றி. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னுடைய கருத்து. வாழ்க வளமுடன்.